Dear in Christ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச இருக்கிற வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் வசனம் 12. நெடுங்காலமாய் காத்திருக்கிறதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது. ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்துக்காக தேவ நீங்க காத்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்கள் விரும்புகிற காரியத்தை நான் உங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். 19ஆம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, வாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு இனிது. உங்க வாழ்க்கையில நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். அது உங்களுக்கு இனிமையான காரியமாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சோர்ந்து போகாதீங்க. தைரியமாய் நம்பிக்கையோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமான சூழ்நிலையை உருவாக்குவார். வேதம் சொல்கிறது, சங்கீதம் 40:2-3 வசனங்கள் சொல்கிறது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி தமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஒருவேளை இதுவரைக்கும் நடக்காத ஒரு காரியத்தை நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்து சோர்ந்து போய் கண்ணீரோடு கவலையோடு காத்திருக்கிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த காரியம் நடக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களை பார்த்து தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்க. சங்கீதம் 69:3 இவ்வாறாய் கூறுகிறது, நான் கூப்பிடுகிறதுனால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று. கவலைப்படாதீங்க, என் ஜெபத்துக்கு பதிலே வரல பாஸ்டர், நான் என்ன பண்ணுறது என்று அங்கலாய்ப்போடு கேட்கிற சகோதரனே சகோதரி, கர்த்தர் உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை பேசுகிறார். கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் நிறைவேறும். இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள். இதை வைத்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். சோர்ந்து போக வேண்டாம். குறிப்பிட்ட ஒரு சிலரை பார்க்க முடிகிறது. எனக்கு ஏன் இந்த காரியம் நடக்க மாட்டேங்கிறது என்ற அங்கலாய்ப்போடு கூட இதை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, உங்கள் அங்கலாய்ப்புகளை கர்த்தர் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உன் கண்ணீரின் சூழ்நிலைகளை மாற்றுவேன். ஆண்டவரே, நான் அதிக நாள் பொறுமையாய் காத்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த காரியம் என்ற ஒரு பெரிய கேள்விக்குறிகளோடு கூட நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கேள்விக்குறிகளை கர்த்தர் ஆச்சரியக்குறியாய் மாற்றும் காலம் சமீபமாயிருக்கிறது. கலங்க வேண்டாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless you.